Hi friends, welcome to my little world. இன்றைக்கிற வீடியோவில் கீரை விதையை எப்படி சேகரிக்கிறது, அந்த விதையை வந்து திரும்ப நம்ம வந்து யூஸ் பண்ணும்போதில் அதோட முளைப்பு திறன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம ஆன்லைன்லேயோ இல்லைனா கடையிலையோ வந்து நம்ம விதை வாங்கும் போதில் சில நேரம் முளைப்பு திறன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். காரணம் வந்து அது விதை வந்து ரொம்ப பழசாக இருக்கலாம், ஏதாவது ஒரு ரீசனாக இருக்கலாம். ஆனால் இது வந்து நம்மளே நம்ம வீட்டில் விதைகளை சேகரித்து வச்சுக்கிட்டோன்னா அது வந்து நம்மளுக்கு ரொம்ப நாள் வரும். ஏதாவது ஒரு செடியை நம்ம விட்டால் கூட போதும் தான், அதுலேருந்து நம்ம நிறைய விதைகள் எடுத்துக்கலாம். அதை திரும்ப திரும்ப நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம், தரமாகவும் இருக்கும். அதை எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் my little வேர்ல்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கீரைகள் வந்து பேக்லேயோ தொட்டிலையோ போடும் போதில் ஏதாவது ஒரு செடி இல்லை ரெண்டு செடியை வந்து நம்ம வந்து பறிக்காமையே அந்த கீரை இலைகளை எடுக்காமலே விட்டுட்டோம்னா அது இந்த மாதிரி நல்லா பெருசாக வளர்ந்து பூ பூக்க ஆரம்பிச்சிரும்.
சுதன் என்ன பண்ற?
பூக்கும் போதில் நீங்கள் அதை அப்படியே விட்டுருங்க. அதை வந்து எறும்புகள் மட்டும் அதிகம் வராமல் பார்த்துக்கோங்க. எறும்புகள் வந்து என்ன பண்ணுன்னா அந்த பூக்கு இடையில வந்து இருக்கிற விதைகளை வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். அப்படிங்கும் போது அந்த விதைகள் வந்து பாதி பாதியாக சாப்பிட்டுட்டு போயிடும். அப்போ வந்து அந்த விதைகள் நம்ம வந்து சேகரித்து நம்ம போட்டாலும் நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் நீங்கள் அந்த விதைகள் வந்து இப்படி பூ பூக்கிற டைமில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த தண்டு பக்கத்தில் எறும்பு பொடி போட்டு விட்டிங்கன்னா எறும்புகள் வந்து மேலே ஏறாது. ஒருவேளை அப்படி ஏறிட்டுனாலும் பூக்கள் மேலே சும்மா எறும்பு பொடியை போட்டு விடுங்க, ஒன்றுமே செய்யாது, எறும்புகளெல்லாம் வந்து போயிடும். மற்ற கீரைகள் பறிங்க, ஒரு ரெண்டு செடி மட்டும் அதுக்கு வந்து கீரையை எடுக்கவே எடுக்காமல் அப்படியே பூ பூத்து அது காய் அந்த பூக்கள் வந்து நல்லா முத்தி விதைகள் வர்ற வரைக்கும் அப்படியே நீங்கள் விட்டு வச்சிருங்க. அந்த பூக்களில் வந்து இலைப்பேனுங்கிற இருக்கும் இல்லையா, சின்ன சின்னதாக கருப்பு கருப்பாக இருக்கும், அந்த பூச்சி வரும். அந்த பூச்சி வந்துச்சுன்னா நீங்கள் நார்மலாக எல்லா செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணுவீங்கல்ல, எந்த ஒரு ஸ்ப்ரேயாக வேணாலும் இருக்கட்டும். நான் வந்து மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுவேன், அப்புறம் வந்து மோர் கரைசல், அதுக்கப்புறம் மாவு தண்ணி வந்து அதை அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இப்போ பாருங்கள், அந்த தண்டு எவ்வளோ பெருசாக நல்லா வளர்ந்துருச்சு. கீரைகள் பாருங்களேன், நான் போட்ட கீரைகள் வரவே இல்லை.
இனி இதை எடுத்து காய வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். தண்டு நல்லா முத்தி போயிருக்குது.
தண்டுகள் நல்லா முத்தி போய் பூவை வந்து பார்த்தாலே தெரியும், நல்லா அந்த கலர் வந்து மாறி லைட்டாக ஒரு அந்த கிரே கலரில் அந்த பூ உள்ள விதைகள் வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். அந்த நேரத்தில் வந்து இலைகளெல்லாம் எடுத்துட்டு பூவை மட்டும் வந்து கட் பண்ணி இந்த மாதிரிங்க தண்டை தனியாகவும் இலைகள் நம்மளுக்கு வந்து அந்த பூ மட்டும் தான் வேணும். ஏன்னா பூக்குள்ளே தான் வந்து விதைகளுக்கு ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி தனித்தனியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பூ வந்து நல்லா காயணும். அப்போ தான் உள்ளே உள்ள விதைகள் வந்து நம்மளுக்கு தனியாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரி நல்லா நல்ல தரமாக முத்தின விதைகளாக கிடைக்கும். இந்த பூ வந்து காயணும்னா நம்ம வெயிலில் காய வைக்கக்கூடாது, நல்லா நிழலாவே இருக்கணும், ஆனால் காயணும். அந்த மாதிரி காய வைங்க. நான் வந்து வீட்டு கட்டிலுக்கு கீழே தான் காய வச்சுருக்கிறேன். இந்த முயல்குட்டி வந்து அப்பப்போ அதில் இருக்கிற விதைகளும் வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். கீழே பின்னாடி அந்த தெரியுதா, அந்த ஷீட்டுக்கு பின்னாடி வந்து காய போட்டு வச்சுருந்தேன். ஒரு 2 வாரம் வந்து அப்படியே நிழல்லே தான் போட்டு வச்சுருந்தேன்.
விதைகளை இனி தனித்தனியாக எடுக்க வேண்டியதான். இனி பூவை வந்து நீங்கள் இப்படி நல்லா கையை வச்சு கசக்குனீங்கனாலே, ஏன்னா நிழலே காஞ்சிருக்கு, நல்லா நொறுங்குற மாதிரி காஞ்சிருக்கும். நீங்கள் வந்து இந்த சும்மா கையில் இப்படி கசக்குனீங்க அப்படின்னாலே வந்து அப்படியே உதிரும். நல்லா எல்லாத்தையுமே வந்து பூ வந்து நல்லா கசக்கி கசக்கி விட்டிங்கன்னா, கைக்குள்ளே வச்சு கசக்குனீங்கன்னா நல்லா அந்த கருப்பு கருப்பு விதைகள் எல்லாம் வந்து நல்லாவே உதிர்ந்துரும். நம்ம வளர்க்குற எல்லா காய்கறி செடிகள்லேருந்தும் நம்மளே விதைகளை வந்து சேகரித்து வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அடுத்தடுத்து வந்து நம்ம தோட்டத்தில் உள்ள விதைகளையே நம்மளுக்கு அடுத்தடுத்த சீசனுக்கு நம்ம போட்டுக்கிட்டோம்னா தரமாகவும் இருக்கும். ஏன்னா நம்மளே போடுறோம் இல்லையா, அது வந்து நல்ல நல்ல ஒரு ஆர்கானிக் விதைகளாகவும் இருக்கும். இது கீரைக்கு மட்டும் இல்லாமல் எல்லா செடிகளுக்குமே வரும். அதாவது கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய் எல்லா செடிகளுக்குமே வந்து நம்ம வந்து காயை வந்து முத்த விட்டுட்டு முதல் அறுவடையிலேருந்து விதைகள் எடுக்கக்கூடாது. நான் வந்து மற்ற செடிகளுக்கு சொல்கிறேன், கீரைக்கு இல்லை. முதல் அறுவடையை விட்டுறணும். அடுத்து ரெண்டாவது அறுவடை, மூணாவது அறுவடை இருக்கும் இல்லையா, முதல்ல அதாவது ஒரு காயை வந்து எதுவாக இருந்தாலும் கத்திரிக்காய், வெண்டைக்காய், வாட்டவர் எதுவோ அதை வந்து நீங்கள் அப்படியே அதில் வந்து முத்த விட்டுட்டு நீங்கள் அந்த விதையை வந்து நீங்கள் சேகரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த செடி எப்படியும் ஒரு 6 மாதம் 7 மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் முடிஞ்சிடும்ல. அப்போ நம்ம அடுத்ததுக்கு வந்து நம்மளோட செடியிலேருந்து வந்து அதே விதையை போட்டோன்னா ரொம்ப சூப்பராக வரும் செடி. முளைப்பு திறன்லேருந்து நல்லா காயும், நல்ல ஒரு செழிப்பாக வரும். ஏன்னா நம்ம செடி நம்மளே வந்து அதுலேருந்து விதையை எடுத்துருக்குறோங்கும் போதில் முளைப்பு திறன் ரொம்ப நல்லாயிருக்கும். விதைகள் எப்படி எடுக்கணுங்கிற விதை சேகரிக்கிறது வந்து எப்படிங்கிறத வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன் ஏற்கனவே. ஐ பட்டன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க போய் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வந்துடும். அதுக்கு பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக விதைகள் இருக்குது பார்த்தீங்களா. இனி நம்ம வந்து ஊதுனோன்னா அந்த மேலே இருக்கிற பூக்கள்லாம் வந்து பறந்துடும். நம்ம விதைகளை தனியாக எடுக்கலாம், இப்படியும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த அரிசிலாம் வந்து படைப்பாங்க இல்லையா, அப்படி அந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த விதைகளை வந்து ஒரு பேப்பரில் நல்லா சுற்றி காற்று போகாத டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து இதை மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இவ்வளோ விதைகள் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இனி இந்த விதையை வந்து நம்ம திரும்பியும் வந்து பேக்கில் போடுவோம். அதோட முளைப்பு திறன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி இந்த பேக்கில் வந்து மண் வந்து நான் போட்டு தான் வச்சுருக்கேன். இது மண் வந்து இந்த கிச்சன் வேஸ்ட்டு போட்டு பண்ண மண் தான். இது இந்த கிச்சன் வேஸ்ட்டு சாயில் மிக்ஸ் எப்படி ரெடி பண்ணும் அப்படிங்கிறத வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பாருங்கள். 12 இன்ச்சு பேகு. இந்த 12 இன்ச்சு பேக்கில் வந்து பாதிக்கு தான் மண் போட்டிருக்கிறேன். ஏன்னா கீரைக்கு வந்து நிறைய மண் தேவையில்லை, அதனால் பாதி தான் மண் போட்டிருக்கேன். ஒரு 6 ஒரு 9 இன்ச்சுக்கு தான் மண் போட்டிருக்கிறேன். மேலே உள்ள எக்ஸ்ட்ரா இதை வந்து நம்ம சுருட்டி வச்சிடலாம். இப்போ நான் வந்து என்ன அதாவது எந்த இதை போடுறேன்னா, கடைசியாக மீதி கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்கும் இல்லையா, அந்த விதைகள் போக அந்த பூக்களோட காஞ்சி இருக்கும் இல்லையா, அதை தான் பரப்பி விட்றேன். ஏன்னா இதுலேயும் நிறைய உள்ள விதை இருந்தது, என்னால் ரொம்ப எடுக்க முடியல. அதனால் இதை வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு இதில் விதைகளோட அந்த காஞ்ச பூவையும் மேலே அப்படி போட்டிருக்கிறேன். இது வந்து நான் அந்த பூ வந்து போடுறது நல்லது தான் இல்லை, ஏன்னா சில நேரம் எறும்பு வந்து அந்த விதையை வந்து தூக்கிட்டு போயிடும். இந்த மாதிரி நம்ம போட்டோம்னா விதை வந்து அப்படி மேலே டாப்பில் க்ளோஸ் ஆகிடும், எறும்பு வராது.
கீரை இது பாலக்கீரையும் பூக்கிறதுக்காக விட்டு வச்சிருக்கிறேன். இதுலேருந்து விதை எடுக்கிறதுக்கும் இது இந்த பூ இது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது பூத்து இதுலேருந்து விதை எப்படி எடுக்கிறதுங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நம்ம போட்ட விதை பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. எனக்கு வந்து ஒரு வேளை ஏன்னா ஃபுல்லாக முளைக்கல, ஒரு 80% தான் முளைச்சிருந்தது. என்னடா முளைக்கலையே அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் மற்றதுமே வந்து வேகமாக முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா, ஃபுல்லாக முளைச்சிருச்சு. இது வந்து அந்த நம்ம இந்த பேக்கில் உள்ள கீரையில் உள்ள விதை தான் இப்போ சேகரிச்சிருக்கிறோம். அந்த 2 செடி எடுத்த உடனே கீழே இருந்த சின்ன சின்ன செடிகள் எல்லாமே வந்து வேகமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த 2 செடியும் வந்து பூ பெருசாக வளர்கிறதுக்கு அந்த மண்ணில் இருக்கிற சத்துக்கள்லாம் வேகமாக எடுத்துகிட்டே இருந்ததுனால இந்த கீரைகள்லாம் வந்து வளரவே இல்லை. அந்த 2 செடியை எடுத்த உடனே இங்கிருந்த குட்டி குட்டி கீரைகள்லாம் ரொம்ப வேகமாக வளர்ந்துருச்சு. 2 வாரம்தான் நல்ல பெருசாக வளர்ந்துட்டு. இது வந்து நம்ம சேகரித்த விதையிலேருந்து போட்டு வந்த கீரை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதை வந்து இப்போ அறுவடை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அறுவடை ரொம்ப உயரமாக வளர்ந்துருக்கிற கீரையை மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா கீழே இருக்கிற செடிகள் வந்து இப்போ தான் முளைச்சி வந்துட்டுருக்கு. இது வந்து அது நிழலாக அதோட நிழல் வந்து கீழே இருக்கிற செடிகளை மேலே வளர விடாமல் தடுக்கும். அதே மாதிரி சத்துக்களையும் மேலே உயரமாக வளர்ந்துருக்கிற செடி வந்து வேகமாக எடுத்துகிட்டே இருக்கும். அதனால் மேலே உள்ளதை வந்து நம்ம எடுத்து வீட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிற செடிகள் இனி நம்ம இதை கட் பண்ணிட்டோன்னா இன்னும் அது அடுத்தது நம்மளுக்கு முளைச்சி வந்துடும். அப்போ நம்ம அடுத்த அறுவடை நம்ம கீழே உள்ள செடிகள் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வீடியோ. நீங்களும் இந்த மாதிரி விதைகளை வந்து நீங்களே உங்கள் தோட்டத்துலேருந்து அடுத்த செடிகளுக்கு நீங்கள் சேகரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம தேவையில்லாமல் வெளியே வாங்க வேண்டாம். அதே மாதிரி இது கீரைக்குன்னு இல்லை, எல்லா செடிகளுக்குமே வந்து பொருந்தும். கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லா செடிகளுக்குமே வந்து நீங்கள் வந்து விதைகளை வந்து உங்கள் செடியிலேருந்தே நீங்கள் சேகரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது நான் 100% ஆர்கானிக்காகவும், ஏன்னா நீங்கள் வளர்க்குற செடி பார்த்தீங்களா, அதனால் 100% ஆர்கானிக்காகவும் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு முளைப்பு திறனோடையும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சியோடையும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.